ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஃபீவர், கோல்டு. அந்த மழைக்காலம், குளிர்காலம், வீட்டில் எல்லாருக்குமே இருமல், சளி, கோல்டு இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி சண்டே மார்னிங். எனக்கு காலையில் ஹஸ்பண்ட் தான் இன்றைக்கி சமையல். ஃபீவராக இருக்குது, கோல்டாக இருக்குது. ஆனால் என்ன மாதிரி டிஃபன் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? இதுதான் அவர் செ அவரும் என் பொண்ணும் செஞ்சு கொடுத்த டிஃபன். இந்த கொடுமையெல்லாம் பாருங்கள். அன்பாக ஆனால் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது கூட செய்ய முடியாமல் தான் படுத்த படுக்கையாக கிடக்கிறேன் நான். இதுக்கு பேர் என்னன்னு நீங்களே சொல்லுங்கள். அவர் சொன்ன பேரை நான் கடைசியில் சொல்கிறேன். இது வந்து mutton chukka, mutton kuzhambu. இது என்ன தெரியுமா? பரோட்டாவாம். எந்த ஊர்லங்க இப்படியெல்லாம் பரோட்டா விற்கிது? நான் கூட நல்லாயிருக்கும். பயங்கரமாக காஞ்சி போய் இருக்குது. எந்த ஊரில் இந்த மாதிரிலாம் பரோட்டா கிடைக்குன்னு சொல்லுங்கள். எங்கேயும் கிடைக்காதுங்க. எங்கள் வீட்டில் மட்டும்தான் கிடைக்கும். ஏதோ ஒரு கஞ்சி கிஞ்சி காய்ச்சி தந்தால் நல்லாயிருக்கும். காய்ச்சலை இருமலை வச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், இதை நான் சாப்பிடு சாப்பிடுன்னு உயிரை வாங்குறாங்க. எப்படி சாப்பிடன்னு எனக்கும் தெரியல. வேறு வழி இல்லை, எனக்கும் டேப்லெட் போடணும். இந்த குழம்புல ஊற வச்சு தான் அடிக்கணும், வேறு வழி இல்லை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் கவனிப்பு உண்டா? சிறப்பான கவனிப்பு பார்த்தீங்களா? ம் பாருங்க, கர்ச்சிப் வேறு இப்படி மொறு மொறுன்னு இருக்குது. ஓகேங்க, நெக்ஸ்ட்டு தொடர்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் முடியாதனால கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டது. அதனால தான் வீடியோ பக்கமே போகலை. சாரிங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.